Welcome back to my channel. இப்போ எல்லாருமே வந்து கோயம்புத்தூர், சென்னை காலேஜ் சொல்லி அதிகமாக ப்ரிஃபர் பண்ணிட்டு இருந்தீங்க. இப்போ நான் யூடியூப்பில் யதார்த்தமாக சர்ச் பண்ணும்போது ஒரு ஷாக்கிங் வீடியோ எனக்கு தெரிஞ்சது. அதே மாதிரி அந்த வீடியோ வந்து வாட்ஸ்அப்லேயே நிறையா வந்தது. அந்த வீடியோ என்னென்னா, கோயம்புத்தூரில் வந்து மாணவர்கள் தங்கும் விடுதியில் வந்து கஞ்சா பறிமுதல் பண்ணாங்கன்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்து ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. அந்த நியூஸை ஃபுல்லாக பார்த்தோம்னா, சென்னையிலேருந்து ஒரு மாணவர் கிட்ட கேட்டதில் கோயம்புத்தூர்லேருந்து தான் வந்து கஞ்சா சப்ளை பண்ணுறாங்க, இந்த மாதிரி ஒரு அதிர்ச்சி தரும் நியூஸ் இருக்குது. இப்போது நான் இன்ஜினியரிங்காக மட்டும் சொல்லலை, பொதுவாக வந்து எல்லா பேரண்ட்ஸு வந்து தன்னுடைய பையன் வந்து நல்லா படித்து நல்ல நிலைமைக்கு வரணும்னு நினைக்கும் போது இந்த மாதிரி செய்திகள் வந்து கொஞ்சம் அச்சுறுத்தலாக தான் இருக்குது. ஏன்னா சென்னை, கோயம்புத்தூர் போன்ற பெருநகரங்களில் வந்து நல்லா படித்து நல்ல எக்ஸ்போசர் இருக்கும்னு சொல்லி போகிற மாணவர்கள் சில பேர், அதே மாதிரி வந்து கல்லூரி வாழ்க்கையை என்ஜாய் பண்ணணும்னு சொல்லி சென்னைக்கோ கோயம்புத்தூர் சரௌண்டிங் காலேஜுக்கு போகிறவங்க மாணவர்கள் பல பேர். அதாவது இந்த பல பேர் வந்து இதுதான் வந்து அவங்க தடம் மாறுற பருவம். இந்த நேரத்தில் வந்து ஒரு நல்ல வழியில் அவங்க போனாங்கன்னா அவங்க வாழ்க்கை நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வந்து ஒரு தவறான வழிக்கு போனாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை வந்து கேள்விக்குறியாயிரும். இதை பார்க்குற வந்து பேரண்ட்ஸ் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா வந்து நம்மளுடைய பையன் வந்து நல்லா வரணும்னு தான் நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு பழக்கத்துக்கு அடிமைட்டானா அவனோட வாழ்க்கை மட்டும் கிடையாது, உங்களுடைய குடும்பத்தோட மானமும் இதாயிரும். அதனால் நீங்கள் கல்லூரியில் சேர்க்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். அவங்க வந்து கல்லூரியில் எக்ஸ்போசருக்கு போக போகிறாங்களா இல்லை கல்லூரி வாழ்க்கைக்காக போகிறாங்களா? எனக்கு தெரிஞ்ச நிறையா ஸ்டூடெண்ட்டை பேசும்போது, சார் 4 வருஷம் வந்து நான் காலேஜ் லைஃப் வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கும்னு நினைக்கிறாங்க. இந்த ஜாலி வந்து இந்த மாதிரி பழக்கத்துக்கு போனான்னா அவனோட வாழ்க்கை இதாயிரும்.
கோவை மாவட்டத்தில் உள்ள என்ஜினியரிங் மற்றும் கலை அறிவியல் கல்லூரிகளில் ஏராளமான வெளியூர் மாணவர்கள் தங்கி படிக்கின்றனர். செட்டிப்பாளையம், நீலம்பூர், சூலூர் உள்ளிட்ட பகுதிகளில் வாடகைக்கு வீடு எடுத்தும் தனியார் விடுதிகளிலும் மாணவர்கள் தங்கியுள்ளனர். இங்கு கஞ்சா புழக்கம் அதிகரித்துள்ளதாக போலீசுக்கு தொடர்ந்து புகார்கள் வந்தன. சென்னையில் பிடிபட்ட ஒரு மாணவர் கோவையில் தங்கியிருக்கும் மாணவர் தனக்கு கஞ்சா அனுப்பி வைத்ததாக போலீசிடம் கூறியதாக தெரிகிறது. ரகசிய தகவலின் அடிப்படையில் இன்று அதிகாலையிலிருந்து நீலம்பூர், சூலூர், செட்டிப்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் போலீசார் அதிரடி சோதனை நடத்தினர். 250க்கும் மேற்பட்ட போலீசார் பல குழுக்களாக பிரிந்து கல்லூரி மாணவர்கள் தங்கியுள்ள 100க்கும் மேற்பட்ட வீடுகளில் அதிரடியாக நுழைந்து சோதனை நடத்தினர். இந்த சோதனையின் போது 3 கிலோ கஞ்சா, ஒரு பாட்டிலில் கஞ்சா ஆயில் மற்றும் போதை மாத்திரைகள், போதை ஊசிகள் கைப்பற்றப்பட்டன. நம்பர் பிளேட் உரிமம் இல்லாத 42 பைக்குகளையும் போலீசார் பறிமுதல் செய்தனர். சில மாணவர்களின் வீடுகளில் இருந்த வீச்சரிவாள்கள் போன்ற ஆயுதங்களையும் கைப்பற்றினர்.
இது தொடர்பாக கல்லூரி மாணவர்கள், முன்னாள் மாணவர்கள், நண்பர்கள் என 36 பேரை பிடித்து போலீசார் விசாரிக்கின்றனர். இவர்களில் கஞ்சா வைத்திருந்த 6 பேர், பைக் திருட்டில் ஈடுபட்ட 2 பேர் என 8 மாணவர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் முன்னாள் மாணவர்கள் கோவையில் கேதராகி இந்நாள் மாணவர்களுடன் சேர்ந்து கஞ்சா, மது என விடிய விடிய போதையில் கும்மாளம் அடிப்பதாகவும் கூறப்படுகிறது. கொலை வழக்கு, கொலை முயற்சி வழக்கு, வழிப்பறி, திருட்டில் தொடர்புடைய மாணவர்களும் ரெய்டில் சிக்கிய அதிர்ச்சி தகவல்களும் வெளிவந்துள்ளன. இதுபோன்ற ஸ்பெஷல் ரெய்டு கோவையில் அடிக்கடி நடக்கும் என கோவை போலீஸ் சூப்பிரண்டு கார்த்திகேயன் சொன்னார்.
250க்கும் மேற்பட்ட காவலர்களை இதில் ரைட் பண்ணாங்க. காலையில் 5 மணிலேருந்து இந்த ரைடு நடந்துகிட்ருக்கு. இன்னும் ரைடு கண்டினியூ ஆகிட்டுருக்கு. இந்த ரைடில் வந்து கல்லூரி மாணவர்கள் என்ற போர்வையில் சில சமூக விரோதிகள், வெளி மாவட்டத்தை சேர்ந்த கல்லூரியில் படிக்காத மாணவர்கள், அவங்க தெரிஞ்சவங்க இந்த மாதிரியான போர்வையில் நிறைய பேர் வந்து இங்கே தங்கியிருக்கிறதாகவும், அவங்கக்கிட்ட they're involving in drug business and weapons வச்சுருக்கதா வந்து கிடைச்ச தகவலின்படி ரைட் பண்ணியிருக்கோம். அந்த ரைடில் இது வரைக்கும் நமக்கு வந்து 6 வெப்பன்ஸ் சீஸ் பண்ணியிருக்கோம். 3 கிலோ கஞ்சா மற்றும் ஒரு 42 பைக் நம்பர் பிளேட் இல்லாமல் டாக்குமெண்ட்ஸ் இல்லாத 42 சஸ்பெக்டட் தெஃப்ட் வெஹிக்கிள்ஸ் செக்யூர் பண்ணியிருக்கோம். இந்த ப்ராசஸ் ஆஃப் ரைடு அப்போவே 2 பேர் அண்டு 2 அக்யூஸ்ட் அண்டு 2 பைக் வந்து ப்ராசஸ் ஆஃப் ரைடு அப்போவே திருடிட்டு போகும்போதே ரெட் ஹேண்டடாக நாங்கள் பிடிச்சிருக்கோம் அவங்கள. அது மட்டும் இல்லாமல் சஸ்பெக்ட் ஒரு 36 பேர் விசாரிச்சுட்ருக்கோம். மேலும் இந்த பிடிக்கப்பட்ட குற்றவாளிகளில் வந்து ஒரு 3 பேர் வந்து ஏற்கனவே குற்றப்பின்னணி உள்ளவங்க. ஒருத்தருக்கு கொலை வழக்கு, ஒருத்தருக்கு அட்டம்ப்ட் மர்டர், ஒருத்தருக்கு ராபரி கேஸ் இருக்குது. ஸோ இவங்கெல்லாம் விசாரிச்சுட்ருக்கோம். இவங்கெல்லாம் எதுக்காக இங்கே வந்திருக்காங்க, எந்த போர்வையில் இங்கே தங்கிட்டு இருக்காங்க அப்படின்றத விசாரிச்சுட்ருக்கோம். இவங்களுக்கு என்ன லிங்க் இருக்குது, இவங்கெல்லாம் வெதர் ட்ரக் பிஸ்னஸ் இன்வால்வ் ஆயிருக்காங்களா, இல்லைனா வெப்பன்ஸ் எதுக்கு வச்சுருந்தாங்கெல்லாம் விசாரிச்சுட்ருக்கோம். அவங்க கூடலாம் இப்போது அடுத்த கட்டமாக அவங்களெல்லாம் அழைத்து ஒரு மீட்டிங் போட்டு கண்டிப்பாக இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் குறிப்பாக டே ஸ்காலர்ஸ்ன்ற தங்க வைக்கும்பொழுது அவங்க கண்டிப்பாக ப்ராப்பர் ஆன்டிசிடென்ட் செக் பண்ணணும், வெரிஃபை பண்ணிட்டு தான் அவங்களுக்கு வந்து கொடுக்கணுன்றதுக்கும், அதே போல் ஸ்டேஷனுக்கும் இன்ஃபார்ம் பண்ணணுன்ற தகவலையும் நாங்கள் அவங்ககிட்ட தெரிவிப்போம். கல்லூரியில் படித்து முடித்த மாணவர்கள் இங்கே வந்து தங்கியிருக்காங்க. பல கோயம்புத்தூரில் ஏகப்பட்ட நிறைய காலேஜஸ் இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். இதில் வந்து கோயம்புத்தூர் மட்டும் கிடையாது, வெளி மாவட்டங்கள் மற்றும் வெளி மாநிலங்களிலிருந்தும் இங்கே வந்து மாணவர்கள் பயிற்சி பெறுறாங்க. இதில் ஹாஸ்டல்ஸும் இருக்குது, அதிகப்படியான டே ஸ்காலர்ஸும் தங்கியிருக்காங்க. இந்த டே ஸ்காலர்ஸாக தங்குற பசங்க அவங்க ஊரில் சில குற்றப்பின்னணி உள்ளவங்களை வந்து இங்கே அடைக்கலம் கொடுக்குறதாகட்டும், இல்லைனா அவங்க கூட லிங்க் ஆகிக்கிட்டு இங்கே தேவையில்லாத சில காலேஜுக்குள்ளே கேங்ஸ் ஃபார்ம் பண்ணிவிட்டு அதில் ரவுடிசம் இன்வால்வ் ஆகிறதாகட்டும், அந்த மாதிரி சம்பவங்கள் ஒன்று ரெண்டு நடந்திருக்கு. அதன் காரணமாக தான் நாங்கள் இந்த சர்வே பண்ணி இன்டெலிஜென்ஸ் கலெக்ட் பண்ணி இந்த ரைட் பண்ணியிருக்கோம். இந்த ரைடு வந்து கண்டிப்பாக தொடரும்.
மாணவர்களுக்கு காவல்துறை சார்பாக நான் சொல்ல விரும்புறது என்னன்னாக்கா, இது படிக்கிற காலத்தில் நம்மளுடைய கவனம் முழுக்க படிப்பில் தான் இருக்கணுமே தவிர மற்ற விஷயங்கள், இந்த போதைப் பொருள் மற்றும் இந்த வெப்பன்ஸ் யூஸ் பண்ணுறது, ரவுடிஸோட அசோசியேட் ஆகிறது, காலேஜில் கேங்ஸ் ஃபார்ம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களில் ஈடுபட்டாங்கன்னாக்கா கண்டிப்பாக எந்த ஒரு தயவுதாட்சியும் பார்க்கப்படாது. அவங்க மேலே கண்டிப்பாக நடவடிக்கை ரொம்ப தீவிரமாக இருக்கும், கடுமையாக இருக்கும். ஏற்கனவே குற்றப்பின்னணியில் உள்ளவங்க வந்து மாணவர்கள் கிடையாது. அவங்க இங்கே மாணவர்கள் என்ற போர்வையில் அடைக்கலமாயிருக்காங்க. கொஞ்சம் இடத்துல விசாரிச்சுட்டு இருக்கோம். அதில் எந்த ஊர், எதனால் வந்து தங்கியிருக்காங்க இங்கே அப்படின்றத விசாரிச்சுட்டு இருக்கோம்.
மாணவர்களின் வீடுகளை குறிவைத்து அதிகாலையில் போலீசார் நடத்திய கஞ்சா ரெய்டு பற்றி கோவை வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்படுகிறது.
இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ ஸ்பான்சர் வந்து யூடியூப்பில் வந்து தினமலர் பண்ணியிருந்தாங்க. இந்த தினமலருக்கு வந்து நான் நன்றியை சொல்லிக்கிறேன். இதே மாதிரி எல்லா ஒரு 4 நாளாக வந்து எல்லா நியூஸ் சேனலும் இந்த கிளிப்பிங்ஸ் போட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து மெயினாக வந்து இது எங்கே நடக்குதுச்சுன்னா கோயம்புத்தூரில் நடந்த சம்பவம். இந்த வீடியோ நீங்களும் பார்த்துருப்பீங்க. அதனால் வந்து கல்லூரியை தேர்ந்தெடுக்கும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. நீங்கள் கோயம்புத்தூர்னு சொல்லி நீங்கள் அண்டு சென்னைன்னு சொல்லி போய் இந்த மாதிரி போகிறதுக்கு நீங்கள் சவுத்தில் இருக்கிற காலேஜில் கொஞ்சம் நீங்கள் ப்ரிஃபர் பண்ணிங்கன்னா தென் தமிழகத்தில் இருக்கிற கல்லூரி அண்டு அவங்களுடைய அட்மாஸ்பியர் ஓட இது எல்லாமே வந்து கொஞ்சம் வந்து கல்ச்சர்டாக இருக்கும். நீங்கள் தென் மாவட்டத்தில் இருக்கிற வந்து கல்லூரிகளை வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்கன்னா ஓரளவு வந்து கொஞ்சம் கல்ச்சர் ஓரியன்டாக இருக்கும். அதுக்காக வந்து கோயம்புத்தூர் சென்னையை நான் தப்பாக சொல்லலை. கோயம்புத்தூர் சென்னையில் இந்த கண்கூடாக இப்போ வந்திருக்கு. ஆனால் இன்னும் வந்து கல்ச்சர் வந்து தென் தமிழகத்தில் இருக்குது. மூன்றாம் ரவுண்டு மற்றும் சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்கில் கல்லூரி எடுக்கும்னு நினைக்கிறவங்க ஓரளவு வந்து தென் தமிழகத்தில் இருக்கிற நல்ல கல்லூரியை தேர்ந்தெடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.